பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக. பைரவ ஆசீர்வாதம். வரக்கூடிய மார்ச் 8 மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரிங்கிறது நம்ம கண்முழித்து சிவனை வழிபட்டால் மனம், நோய், கடன் தொல்லைகள் தீருங்கிறது ஐதீகம். இன்னொரு முக்கியமான சிவனுடைய அம்சம், சிவனுடைய நிலை அப்படின்னா, அன்று மகா சிவராத்திரி அன்று சிவனுக்கு அபிஷேகம் பண்றது கண்டு கழித்தாலே, பார்த்தாலே ஒரு வருடத்தினுடைய பலன் கிடைக்குங்கிறது தான் ஐதீகமே. மகா சிவராத்திரி அன்னைக்கு பார்க்கக்கூடிய சிவனுக்கு அபிஷேகம் பண்றது பார்க்கறது ஒரு வருடத்தினுடைய பலன் ஒரு நாள்ல கிட்டுங்கிறது ஐதீகம். இந்த மகா சிவராத்திரியில நம்ம தென்னக காசி கோவில்ல பைரவா கோவில் சிவ சொர்ண லிங்கத்துக்கு மாலை 6 மணிக்கு அபிஷேகம் பண்ணி தீப ஆராதனை. கண்டிப்பாக இந்த சொர்ணலிங்கத்தை அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு பைரவருடைய அருள் கிடைக்கணும். சொர்ணலிங்கத்தினுடைய சிவனுடைய முழு பிரார்த்தனையும் முழு ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஒரு நாள் அபிஷேகம் பார்க்கறது ஒரு வருடத்தினுடைய பலன் தான் மகா சிவராத்திரியுடைய தாற்பயமே. இந்த தாற்பயம் நம்ம இந்து நிலைப்படி முறைப்படி பார்த்தீங்கன்னா அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக. பைரவ ஆசீர்வாதம்.